அவ்வளோதான். எவ்ரி திங் எல்லாத்துக்கும் அப்ரூவல் கிடைச்சாச்சு. எல்லாத்தையும் ஓகே சொல்லிட்டாங்க. நாம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான்.
ஸோ Sbo கிட்டத்தட்ட எயிட் மந்த்ஸாக தவமிருந்து ஒரு ஒரு பிள்ளையை வந்து இப்போ பெற்றிருக்கிற மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Sbo மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா Shankar sir, Rajesh sir, S B O admin team, legal team, so எல்லாருடைய முயற்சியின் வெற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நடந்திருக்க ஒரு அதிசயம்னு நான் சொல்லலாம். இதுக்கு அப்பாற்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாட்கள் Sbo மெம்பர்ஸ் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு ட்ரீட்னா இதுதான் ஒரு ட்ரீட்னே நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பியான நியூஸ், ரொம்பவே சந்தோஷமான நியூஸு. இத்தனை நாள் எதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோமோ அந்த ஒரு தருணம், ஸோ அந்த ஒரு நிமிடம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துடுச்சுங்க. ஸோ Sbo ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா நாளையிலேருந்து Sbo ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே எழுந்துக்குங்க. ஸோ நாளையிலேருந்து நோட்டீஸ் போர்டில் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக பண்ண போகிறாங்க. ஸோ சென்னையில் இருக்கிற ஸோ இஓடபிள்யூ ஸோ அந்த இவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த கவர்மெண்ட் ஆனது ஸோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஸோ உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது, உங்கள் பிஸ்னஸ் பிளான் எல்லாமே ஓகே தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிரான்சாக்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம். இனிமேட்டு உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு இஷ்யூவும் உங்களுக்கு வராது. நீங்கள் தப்பாக பண்ணுறீங்க, நீங்கள் ஸ்கேம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே உங்கள் கிரௌ கவர்மெண்ட் சைட்லேருந்து வராதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் பேட் நம்ம அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஒரு லெட்டர் பேடுமே நம்மளுக்கு வந்து வந்துருச்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கலாமா? ஸோ இந்த ஒரு சாங்கை நம்ம கேட்கக்குள்ள வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு வ வைப்பாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ அதை மதியம் எனக்கு அந்த நோட்டீஸ் போர்டை பார்த்ததுலேருந்து எனக்கு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்துருந்து எதிர்பார்த்துருந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்கும்னு பார்த்துட்டே இருந்தோம். திடீர்னு நோட்டீஸ் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் வந்தோடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு கண்ணுலேருந்து ஆனந்த கண்ணீராக வருதுங்க எனக்கு. அட அப்பா, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா Sbo அப்ரூவல் கிடச்சிச்சு, ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோ நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா Sbo நம்ம ஸோ வெயிட் பண்ணிவிட்டு இருந்ததுக்கான ஒரு தருணத்துக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கு இல்லையா, அந்த மொமெண்டம். ஸோ அந்த மொமெண்டம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க எனக்கு. ஸோ உங்களுக்குமே அந்த ஒரு மொமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உண்மையாகவே எஸ்பிஓவை நேசிக்கிறவங்களுக்கு உண்மையாகவே இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேண்டும் நினைப்ப நண்ப அதாவது நினைக்கிறவங்களுக்கு அந்த ஒரு தருணம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். இப்போது நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகேன்ஸ்டாக இல்லைங்க. சில நண்பர்கள் மட்டும் தான் அகேன்ஸ்டாக இருக்காங்க. ஸோ அகேன்ஸ்டாக மீன்ஸ் அவங்களுக்கு புரிதல் இல்லைன்னு சொல்லலாம், இல்லை அவங்களுக்கு இது மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், இல்லை அவங்க வேறு ஏதாச்சும் போய் ஏமாந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்து அவங்க கோவத்தை வந்து காமிக்கலாம். ஸோ அப்போ நிறைய பேர் Sbo ஃபேக்கு இன்னுமாடா நம்பிக்கிட்டு இருக்கீங்க, இன்னுமாடா இதெல்லாம் வந்து நம்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் செக்ஷனில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இனிமேட்டு அந்த கமெண்ட் செக்ஷன்லாம் தூக்கி தூர போடுங்க. ஸோ அந்த கமெண்ட் செக்ஷனில் பண்ணவங்களே கண்டிப்பாக எஸ்பிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இன்கம் கொடுக்குறாங்களா பரவாயில்ல, அவங்களே பார்த்தீங்கன்னா பாராட்டி போடுற அளவுக்கு Sbo வந்து பார்த்தீங்கன்னா இனிமேட்டு வரப்போகுதுங்க. ஸோ இப்போ எஸ்பிஓவில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஸோ கூடிய விரைவில், அதாவது நாளைக்கு ஓகேங்களா, நாளைக்கே இல்லை நாளான்னைக்குள்ளே உங்களுக்கு பிளான் டீட்டில் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ ரீஃபண்டு முதல்ல ஒரு பேட்ச் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டு முடிச்சாங்க, செகண்ட் பேட்ச்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அவங்களுக்குலாம் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம், ஸோ அடுத்ததாக இப்போ ரிஜெக்ட் கொடுத்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு எப்போ பேமெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது, அடுத்ததாக பெண்டிங் இருக்கிறவங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணாமல் இருக்காங்க இல்லையா, அப்படியே வெயிட் இருப்பாங்க, பிளாக் ஆகிருக்காங்க ஐடி எல்லாமே. ஸோ அவங்களுக்கு எப்போ ரீஃபண்ட் பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க, நம்மளுக்கு எப்போ வித்ட்ரா ரிக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம், நெக்ஸ்ட்டு ஒர்க்கு எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, பிளான் எப்போ வரப்போகுது, பிளான் எப்படிலாம் வரப்போகுது, எப்போ யாராருக்கெல்லாம் எந்தெந்த பிளான் எடுக்கலாம், ஸோ இந்த மாதிரி ஒர்க்கு என்ன ஒர்க் இருக்க போகுது, இதெல்லாம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அது என்னன்னே தெரியல. பாருங்கள், இத்தனை விஷயம் பாருங்கள், இத்தனை விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன் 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 பை ஒன்னாக நம்ம சொல்லும் போது ஒரு மனசுக்குள்ளே ஒரு பூரிப்பாக இருக்குங்க எனக்கு. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது இப்போ பாருங்கள், பிளான் புதுசாக பிளான் வரப்போகுது, அந்த பிளான் எப்படி இருக்கும் அதில் யோசிச்சு பார்க்கக்குள்ளே எனக்கு இன்றைக்கி நைட்டு தூக்கமே வராது. உண்மையாகவே இன்றைக்கி நைட்டு உண்மையாகவே தூக்கமே வராது எனக்கு. நானும் என்ன அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா வந்து நான் வந்து Sbo வந்து வெறி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு ஆன்லைன் ஜாபுமே Sbo தான். ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்குமே நான் ஸ்டாண்டர்டாக Sbo வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைஃபுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நம்பிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுற மாதிரி கம்பெனியுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கக்குள்ள, ஸோ நம்மளுக்கான சப்போர்ட்டாக இருக்கக்குள்ள, ஸோ வாழ்க்கைக்கே ஒரு சப்போர்ட்டான Sbo இருக்கக்குள்ள நம்ம எதுக்குங்க பயப்படணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு திமிரு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு த ஒரு நம்பிக்கை தன்னம்பிக்கை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்பிக்கை தான் நம்மளுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ சந்தோஷத்தில் என்னென்ன பேசணும், ஸோ எது பேசணும்னு சொல்லிட்டு தெரியாமல் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா எந்த ஒரு இது ஃபீலிங்காக இருந்தாலும் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட தான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஸோ அதே போல் தாங்க, ஓகேங்களா. அப்போது எஸ்பிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிளானு வித்ட்ரா ரிக்வஸ்ட் எல்லாமே கொடுக்க போகிறோம். எல்லாமே ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வரப்போகுது. ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணலாம். பிளான் டீட்டில் பொறுத்தவரைக்கும் அஞ்சு விதமான பிளான் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுதுங்க. ஸோ அதில் ரெண்டு விதமான பிளான் வந்து பார்த்தீங்கன்னா Sbo தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. மூணு விதமான பிளான் வந்து நாமளே சூஸ் பண்ணிக்கலாம். மஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்னல் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இப்போ இருக்கிற Sbo மெம்பர்ஸ் நிறைய பேர் ரிஜெக்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய பேரும் சொல்ல முடியாது, ரிஜெக்ட் கொடுத்தவங்களே ஆல்ரெடி வந்து திரும்பி எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணுறது மெயிலும் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் கொடுத்துருக்கலாம் ரிஜெக்ட்டு. ஸோ ரீஃபண்ட் வந்து கேட்டிருக்கலாம். ஸோ அவங்களும் ஒரே நாளில் வந்து கொடுத்துடலாங்க. அவங்கள வந்து அப்படியே மெயிலில் அனுப்பிச்சுட்டோம் அப்படின்னா பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு சைன் பண்ணி அனுப்பணும் அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ பேட்சை பொறுத்த வரைக்கும், அதாவது ரீஃபண்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கிளியர் பண்ணிடலாம். ஸோ ரீஃபண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஸோ வந்து நம்ம விட்ரா ரிக்வஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவோம். ஸோ கொடுத்துட்ட பிறகு அவங்களுக்கே பேமெண்ட் ஒன் பை ஒன்னாக போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது எல்லாருக்கும் ஏன்னா வந்து கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆச்சு, டிசம்பர் மூணாந்தேதி லீவ் விட்டாங்க. ஸோ அப்போலேருந்து ரொம்பவே எல்லாருக்கும் ரொம்ப தலைவலியாக இருந்தது. பொங்கலுக்கு வந்துடும், மே மாதம் வந்துடும், மார்ச் மாதம் வந்துடும், இந்த மாதிரி ஆவலோட காத்துட்டு இருந்ததானே நம்மளுக்கு ஒரு வழியாக ஜூலையில் ஒரு ஒரு ஒளி பிரவாசமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்குங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம ச சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Sbo சம்மந்தமாக நம்ம நிறைய விஷயங்களை நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம இப்போ இருந்ததை விட இன்னும் பல மடங்கு வந்து பார்த்திங்கன்னா Sbo வளர்ச்சி அடைய போகுது.
ஏன்னா எந்த ஒரு கம்பெனியுமே இந்த அளவுக்கு இஓடபிள்யூ அந்த அளவுக்கு போயிட்டு நாங்கள் இதை தான் பண்ண போகிறோம், நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு கம்பெனியுமே பண்ணது கிடையாதுங்க. Sbo தான் முதல் டைம் முதல் முறையாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இதில் இப்போ அதே போல் நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஓனர்ஸாக மாற போகிறோம். ஸோ ப்ராப்பராக எல்லாமே வந்து பண்ண போகிறோம். ஸோ எல்லாருமே காத்திருப்போம் நாளைக்கு அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்ச ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். And Anbu Anbu official signing off. Tata, bye.